உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
லட்டு தயாரிக்க கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தை சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவர் ஒய் எஸ் ஷர்மிளா அம்மாநில ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆந்திர காங்கிரஸ் தலைவர் ஒய் எஸ் ஷர்மிளா அம்மாநில ஆளுநர் அப்துல் நசீரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தார். அதில் திருப்பதி லட்டு விவகாரத்தை மாநில அரசு மட்டுமே விசாரணை நடத்தக்கூடாது என்றும் சிபிஐ போன்ற மத்திய அமைப்புகளும் விசாரிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், லட்டு விவகாரத்தில் நடந்தது மன்னிக்கவே இயலாத குற்றம் என்றும் இதனால் கோடிக்கணக்கான இந்துக்களின் மனம் புண்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த விவகாரத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்க ஜெகன்மோகன் ரெட்டிக்கு உரிமை கிடையாது என்றும் குறிப்பிட்டார். லட்டு பிரச்சனையின் மூலத்தை ஆராய்ந்தால்தான் உண்மை தெரிய வரும் என்று ஸ்ரீனிவாச கோபால மகாதேசிகன் சுவாமிகள் கூறியுள்ளார்.
ரெண்டு விஷயங்கள், இதோட மூலத்தை நம்ம ஆராய முடியாது. ஆராய்ஞ்சாதான் அது தெரியும். அது யதார்த்தமா நடந்திருக்கோ நடக்கலையோ. சரியா போச்சா? நடந்திருந்தா தப்பு. இனிமேலான ஆஸ்திகால ரட்சணம் பண்ணுவோம். ஆஸ்திகால் வந்தா இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். சரியா போச்சா? அதனால ஆஸ்திகாலை என்னைக்குமே நம்ம கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாமல் யா அனாவசியமா யாரையும் சொல்ல வேண்டாம். இருக்குன்னா அந்த கடவுள் விடமாட்டான்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.